Hello guys, welcome back to channel. நம்ம புறாவை பற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரை பற்றியும் இந்த பேரோட சிக்கா அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்ற புறாவை பற்றி இதுக்கு அடுத்த வர வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் வீடியோவை பார்ட் பார்ட்டாக போடுறேன்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டையில் இருக்காங்க. இந்த வாட்டி பரவாயில்ல. முன்னாடியெல்லாம் வந்து சிக்கு சின்னதாக இருக்கும் போதே அடுத்த முட்டை வச்சுருவாங்க. இந்த வாட்டி வந்து சிக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த முட்டையை வச்சாங்க. இவங்களோட 2 சிக்கன் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த டைமில் என் ஃப்ரெண்டு இங்கே கீழே வந்து கிடச்சின்னு காட்டு சப்ஜாபுரோட சிக்கன் எடுத்துகிட்டு வந்து வளன்னு சொல்லி கொடுத்தான். சரி, நானும் நம்மக்கிட்ட இருக்கிற 2 சிக்கன் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க போகிறோம், அது கூட சேர்த்து இதே ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணேன். 3 நாளைக்கு தான் என்னால் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்கவே முடியல. ஏன்னா எனக்கு வேலை அதிகமாக இருந்தனால ஒரு வேளை தான் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நானும் திரும்பவும் பேரண்ட் கூட 3 சிக்கன் ஒன்றா விட்டேன். ஆனால் அந்த டைமில் வந்து இவங்க முட்டை வைக்கல. இந்த 3 சிக்கன் திரும்ப விட்டு ஒரு 2 நாள் சென்று தான் இவங்க அடுத்த முட்டையை வச்சாங்க. இந்த 3 சிக்கன் நான் வேறு கூண்டுக்கு இன்னும் மாற்றலை, இதே கூண்டு தான் விட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் மாற்றணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருக்கிட்ட இருந்து வர சிக்கு ஒன்று ஃபால்ட்டாக வரும். அப்படி இல்லைனா முட்டையிலேருந்து வெளியே வர முடியாமல் உள்ளே இறந்துடும். ஃபஸ்ட்டு கிளச்சில் கூட சிக்கால் வந்து வெளியே வர முடியல. நான் தான் ஓடெல்லாம் உடச்சி விட்டு 2 சிக்கன் காப்பாற்றினேன். அந்த டைமில் நான் வீட்டில் இருந்தேன். அதில் ஒரு சிக்கு ஓரளவு சைஸ் வளர்ந்த உடனே காலு பெண்டாச்சு. அதை எப்படி நான் சரி பண்ணி காப்பாற்றிட்டேன். ரெண்டாவது கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை தான் பொரிஞ்சிச்சு, இன்னொரு முட்டை வந்து பொரியல. ஏன்னா சிக்கால் வெளியே வர முடியாமல் உள்ளே இறந்துருச்சு. அந்த டைமில் நான் வீட்டில் இல்லை. வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த சிக்கை காப்பாற்றிருப்பேன். வந்த ஒரு சிக்கும் ஓரளவு சைஸ் வந்த உடனே வாயில் கேன்கர் வந்து இறந்துருச்சு. இந்த வாட்டி மூணாவதாக வந்த கிளச்சில் 2 சிக்கும் நல்லா ஹெல்த்தியாக தான் வந்துச்சு. போன வாட்டி வந்த 2 கிளச்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒயிட் கலரில் சிக்கு தான் கிடச்சிது. இந்த வாட்டி மூணாவது கிளச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கலராக கிடச்சிருக்கு. ஒன்று வந்து மேல் கலரில் சிக்கும், இன்னொன்று வந்து சம்மந்தமே இல்லாமல் சப்ஜா கலரில் ஒரு சிக்கும். எனக்கு தெரிஞ்சு பேரண்ட்டுடைய ஜீன்லேருந்து வந்திருக்கலாம் இந்த சப்ஜா கலரு. அதே போல் இந்த பேரண்ட்டும் சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 சிக்கு இருக்கும் போதே 2 பேரும் சேர்ந்து 2 சிக்குமே ஈக்குவலாக தான் ஃபீட் பண்ணாங்க. மூணாவதாக இன்னொரு சிக்கை நான் விடும் போது 2 சிக்குக்கு நல்லா ஃபீட் பண்ணிவிட்டு இன்னொரு சிக்குக்கு ஃபீட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் 2 பேரும் சேர்ந்து 3 சிக்குக்குமே ஈக்குவலாக தான் ஃபீட் பண்ணாங்க. பரவாயில்ல, 2 பேரும் சேர்ந்து 3 சிக்குக்கு ஃபீட் பண்ணி வளர்த்து காப்பாற்றிட்டாங்க. இதில் என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டுற இந்த சிக்கால் உணவு எடுக்க முடியாது. இதுதான் ஒரு குறை. இவங்களோட சிக்கு தான் இது. இது காட்டு சப்ஜாபுரோட சிக்கு, கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. இந்த 3 சிக்குமே இந்த சிக்கு சைஸில் இருக்கும் போதே உணவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 சிக்குக்கும் நான் ஃபீடிங் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கூண்டில் விட்டு போனேன். பூனை வந்து நகத்தை வச்சுன்னு இந்த சிக்கோட மூக்கை டேமேஜ் ஆக்கிடுச்சு. இதை பற்றி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இந்த சிக்கனை தனியாக விட்டால் கூட இந்த சிக்கால் உணவு எடுக்க முடியாது. நான் தான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு இந்த சிக்குக்கு எனி டைம் ஹேண்ட் ஃபீடிங் பண்ண முடியாதுல்ல. சப்போஸ் இந்த புறா எங்கேயாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா இதால் சர்வைவ் ஆக முடியாது. ஒன்று மேலே இருக்கிற மூக்கு சைஸுக்கு கீழே கட் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் இந்த சிக்கால் உணவு எடுக்க முடியும். அந்த மாதிரி பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணாக்கா இந்த சிக்குக்கே அது ஆபத்து. இதுக்கு ஏதாவது ஒரு வழி நான் பண்ணி ஆகணும். அதான் என்ன பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணிருக்கேன். இந்த சிக்கு உணவு எடுக்காமலாம் இல்லை, உணவு எடுக்குது. ஆனால் ஒரு 5 கொத்து கொத்துது, இல்லைன்னா 6 கொத்து கொத்துது, அவ்வளோதான். இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடச்சா அதை பற்றி நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.
இன்னும் இந்த 3 சிக்கும் வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்கல. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஃபீமேல் புறாவுக்கு இது 7வது கிளச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வேறு மேல் புறாவை பேராக போட்டிருந்தேன். அந்த டைமில் நான் 3 கிளச்சு எடுத்துட்டேன். அந்த மேல் புறாவை ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி நான் வளர்த்தேன். அதுக்கப்புறமா அது இறந்துடுச்சு. வேறு மேல் புறாவை பேராக போட்டிருந்தேன். 2 பேரும் இங்கே ரவுண்ட்ஸ் போனாங்க. மறுநாள் காலையில் ஃபீமேல் புறா மட்டும் தான் வந்துச்சு, மேல் புறா வரல. ஆல்ரெடி நான் இதை பற்றி கூட நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
பட் இருந்தாலும் புதுசாக வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்காக சொல்கிறேன்.
3 மாதம் வரைக்கும் இந்த ஃபீமேல் புறாவுக்கு பேர் இல்லாமல் நான் தனியாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மேல் புறாவை நான் பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த ஃபீமேல் புறாவுக்கு பேர் போட்டேன். பேர் போட்டதுலேருந்து இது 4வது கிளச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மேல் புறாக்கிட்ட இருந்து கிளச்சு எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த மேல் புறா பெரிய புறா தான். இங்கே இருக்கிற புறாலேயே இந்த மேல் புறாவை தவிர இந்த ஃபீமேல் புறா தான் பெரிய புறா. சொல்லப்போனால் இந்த ஃபீமேல் புறாவை என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு திருப்பி 10 நாள் சென்று நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மேல் புறாவை நான் பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த ஃபீமேல் புறாவுக்கு நான் பேர் போட்டேன். எதுக்காக இந்த ஃபீமேல் புறாவை ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபீமேல் புறாவுக்கு ரெண்டாவதாக பேர் போட்டேன். மேல் புறா மிஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னேன்ல, அப்போ என்கிட்ட வேறு எந்த மேல் புறாவும் இல்லை. இந்த ஃபீமேல் புறாவுக்கு பேர் இல்லாமல் தனியாக தான் இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நிறையா புறா இருந்தனால இந்த ஃபீமேல் புறாவுக்கு பேர் போட்டு வச்சுக்கன்னு கொடுத்தேன். இந்த ஃபீமேல் புறாவுக்கு ஃபஸ்ட்டு போட்ட மேல் புறாவை நான் ஃபீடிங் பண்ணி வளர்த்தேன். அது கூட இறந்துருச்சுன்னு சொன்னேன்ல, அந்த புறா ஞாபகார்த்தமாக இந்த ஃபீமேல் புறாவை வச்சுக்கலாம் தான் நான் திரும்பவும் என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து இந்த ஃபீமேல் புறாவை வாங்கினேன். இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை உங்ககிட்ட சொன்னேன். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் இந்த பேரை பற்றியும் இந்த சிக்கா அப்டேட் பற்றியும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீமேல் பற்றியும் இந்த மேல் பற்றியும் நம்ம தனித்தனியாக பார்த்தோம். நான் வீடியோவை பார்ட் பார்ட்டாக தான் போடுறேன். இது பார்ட் 1, இதுக்கு அடுத்தது இன்னொரு வீடியோ வரும், அது பார்ட் 2. அந்த வீடியோவில் மற்ற புறாவை பற்றியும் நம்ம பார்க்கலாம்.